எவ்வளவு கெட்டவனாக இருந்தாலும் அவன்கிட்ட காசு இருந்துச்சுன்னா இந்த உலகம் அவனை கடவுளாக பார்க்கும். எவ்வளவு நல்லவனாக இருந்தாலும் அவன்கிட்ட காசு இல்லைன்னா இந்த உலகம் அவனை மனுஷனாக கூட மதிக்காது. ஒரு நல்லவனுக்கும் கெட்டவனுக்கும் இருக்கிற ஆயிரம் வித்தியாசத்தில் இந்த வித்தியாசம்தான் முதன்மையான வித்தியாசம். அதனால் நீ நல்லவனா கெட்டவனான்றது செகண்டரி தான். உன்கிட்ட எவ்வளவு காசு இருக்குது, நீ எவ்வளவு காசு சம்பாதிக்கிறன்றதை பொறுத்து தான் உன்னோட மதிப்பும் திறமையும் இங்கே நிர்ணயிக்கப்படுது. அதனால் எதை தெரிஞ்சு வச்சுக்கிட்டியோ இல்லையோ தெரியாது, காசு சம்பாதிக்க தெரிஞ்சு வச்சுக்கோ. இந்த உலகமே நம்மளை பணத்தின் பின்னாடி ஓடாத, அதிகப்படியான பணம் வந்து நம்மளோட நிம்மதியை கெடுத்துரும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு குறைந்த பணத்துக்கு நம்மளை அதிக உழைப்பு செலுத்துறதுக்காக தினமும் நம்மளை ஓட வைக்குது. நம்மளை சுற்றி இருக்கிறவங்களாம் பணத்தின் மீதான ஒரு எதிர்மறையான கருத்தை நமக்கு திணிக்கிறதுக்கு தான் தயாராக இருக்கிறாங்களே தவிர, நேர் வழியில் அதிகப்படியான பணத்தை எப்படி சம்பாதிக்கிறது அப்படின்னு சொல்கிறதுக்கு இங்கே ஆள் கிடையாது. ஏன்னா அப்படி இருக்கிறவங்களா இருந்தால் நாமளும் இங்கே வசதியாக இருந்திருப்போமே. அதனால் பணத்தின் மீதும் பணக்காரன் மீதும் நமக்கு இருக்கிற எதிர்மறையான சிந்தனைகளை தூக்கி எறிஞ்சிட்டு நேர் வழியில் அதிகப்படியான பணம் சம்பாதிச்சு எப்படி பணக்காரன் ஆவறது அப்படின்ற மனநிலையை உங்கள் மனசுக்குள்ளே கொண்டு வாங்க. பணத்தோட சைக்காலஜியையும் பணக்காரங்கள்லாம் எப்படி ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்ற விஷயத்தையும் நம்ம அனலைஸ் பண்ணிக்கிட்டால் நாமளும் அவங்கள மாதிரியே அவங்க இருக்கிற இடத்துக்கு நம்ம போயிடலாம். அதனால் நம்ம முதல்ல மாற்ற வேண்டியது நம்மளை, அதுக்கப்புறம் நம்மளோட சூழ்நிலையை. Poverty is a mind set, அதாவது வறுமைன்றது ஒரு மனநிலை தான். அந்த மனநிலையிலேருந்து நம்ம வெளியே வரணும். அதாவது நான் இதுதான், என்னால் இதுதான் முடியும், இதை தாண்டி என்னால் எதுவும் பண்ண முடியாது, எனக்கு தடையாக இந்த காரணம் இருக்குது அந்த காரணம் இருக்குன்னு நாம் சொல்லிக்கிட்டே இருந்தால் நம்ம அதே இடத்துல தான் இருப்போம்.